Hello.
Hello madam.
ஆ hello.
Hello madam.
ஆ சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
மேடம் மேடம் வணக்கம் மேடம். நான் ஆனந்த் பேசுகிறேன் மேடம்.
ஆனந்த். ஆ,
சுமி வீட்டுக்கார் மேடம்.
ஓ, சுமி வீட்டுக்காரா?
ஆமாம் மேடம்.
ஆ, அப்படியா? அ, உங்களுக்கு எப்படி என் நம்பர் கிடைச்சது?
அவங்க சூர்யா தான் மேடம் உங்கள் நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொன்னாங்க.
ஓ, சூர்யா கிட்ட பேசுனீங்களா நீங்க?
ஆ பேசணும் மேடம். அவங்க வந்து உங்களுடைய சிஸ்டர் தான், போய் அவங்கள பாருங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க, பேசுங்க.
ஆ.
இப்போ என்னால் எதுவும் பேச முடியாது, அதனால சில பர்சனல் விஷயம்லாம் நிறையா இருக்குது, நான் உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், நேரில் ஒரு நாளைக்கு வாங்கன்னு சொன்னாங்க மேடம். அவங்க தான் சூர்யா மேடம்.
ஓஹோ, சரி சரி சரி. இல்லை, இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஆ, சு- சுமியை கா ஏன்னா அவங்க வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஏன் நீங்கள் அவங்களே டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம்ல?
ஆ இல்லை மேடம், அவங்க கேரக்டர் சரியில்லை மேடம். பயமா இருக்கு மேடம் அவங்க கிட்ட நெருங்குறதுக்கு.
ஓஹோ, சரி சரி சரி. சூர்யாவை எப்படி காண்டாக்ட் பண்ணீங்க?
வாழ்க்கை கொடு. இல்லை மேடம், உங்களை தேடி நான் போனேன் மேடம்.
சரி சரி சரி. ஆ ஓகே.
அவங்கள தேடி போனேன், அவங்க இருக்கிற இடத்துக்கு தேடி போனேங்க.
ஆ ஆ ஆ.
அப்போ அவங்க வீட்டில் அவங்க ஒய் அவங்க வீட்டுக்காரர் இருக்கிறதுனால என்னால் கான்டாக்ட் பண்ண முடியல. அப்புறம் வந்து உங்கள் நம்பரை கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொன்னாங்க.
ஆ ஆ ஆ.
அப்புறமேட்டா சுமியோடைய
சூர்யாவோட இருக்கிறது அவங்க வீட்டுக்காரர் இல்லை, சுமியோட வீட்டுக்காரர் தான் சூர்யா கூட இருக்காரு.
ஆ ஆ
ஏ, சிக்கந்தர் தானே சொல்றீங்க?
ஆமாம் மேடம்.
ம், ஆ, ஆ, ஆ.
எனக்கு அந்த அளவுக்கு பேர் சரியா தெரியல மேடம்.
ஓ, சரி சரி சரி. ஓகே.
அவன் சுமி கேரக்டர் சரியில்லை மேடம். அவளுக்கு ஆள் பலம் பண பலம்லாம் நிறைய இருக்கு மேடம். என் பணத்தையே ஏமாத்திட்டானா பாத்துக்குங்களா.
ஓ, ஓகே ஓகே. சரி சரி.
அன்னைக்கு மண்டி போட்டு வந்தா, மண்டி போட்டு கேட்டா மேடம், எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்கன்னு.
ஆ ஆ ம் ம். இல்லை, இவ்வளோ
அவளுக்கு எந்த குறையும் இல்லாம வச்சிருந்தேன் மேடம்.
வருத்தப்படாதீங்க. இல்லை, இவ்வளோ தூரம் உங்க கூட வாழ்ந்துட்டு எப்படிங்க அது எப்படிங்க டக்குன்னு விட்டுட்டு போய், அவளுக்கு ஏதோ மூணு குழந்தைங்க இருக்குன்னு சொல்றாங்க. அதான் அவ அவ- இவளுக்கு முப்பத்தஞ்சு வயசுன்றா, ஆ, அவ- இதோ சின்ன பொண்ணுன்றா, அவனுக்கு பெ- அவ இப்ப மூணு பையன் இருக்குன்றாங்க. மூணு பையன்ல பெரியவனுக்கே கிட்டத்தட்ட முப்பது வயசு இருக்கும் போல இருக்கு. என்னங்க நடக்குது? உண்மையாலுமே அவளுக்கு என்னதாங்க வயசு?
என்னால எதுவுமே சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கேன் மேடம் நான்.
இல்ல அது அவங்க மூணு பசங்களும் அவ பிள்ளைங்க தானா? இல்ல அ, என்னங்க இது?
ஒரு ஒரு புள்ள எனக்கு பிறந்தது மேடம்.
ஓ! அப்படியா?
ஒரு குழந்தை எனக்கு பிறந்தது மேடம்.
அட பாவிங்களா!
என் என் புள்ளைய கூட பார்க்க விட மாட்டேறா மேடம்.
அட கடவுளே! ம், ம், ம். சரி, இப்ப சூர்யா கிட்ட இதெல்லாம் சொன்னீங்களா?
என்ன மிரட்டுறா மேடம். இல்ல மேடம், அதிகமா அவங்கள்ட்ட பேச முடியல. ஆனா சொன்னாங்க, என்னுடைய அஹ், அக்கா தான் அவங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கன்னு உங்க நம்பர் கொடுத்தாங்க மேடம்.
ஆ. ஓ! சரி, சரி, சரி.
நானும் எவ்வளோ நாள் உங்களுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் மேடம். இப்பதான் மேடம் லைன் கிடைச்சது.
சரி, சரி. ஆ, சொல்லுங்க. என்ன சொல்லணும்னு சொல்லுங்க.
அவ என் கூட சேர்ந்து வாழணும்னு விருப்பப்பட்டாலும் நான் வச்சு வாழ்ந்துடுறேன் மேடம். இல்ல வாழ பிடிக்கல நான் போறேன் அப்படின்னா என் புள்ளை என்கிட்ட கொடுத்துட்டு என்னை ஏமாத்தி புடி எடுத்துட்டு போன ப- நகை பணம் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்தாலே போதும் மேடம். அதை வச்சு நான் என் பிள்ளைய காப்பாத்திக்குவேன்.
அது உங்க ஏமாத்தி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஏமாத்திட்டு போனதை இப்ப எப்படிங்க நீங்க கேட்க முடியும்?
அப்புறம் என் பிள்ளைய நான் எப்படி மேடம் வளர்க்க முடியும்? நான் செய்யறது கூலி வேலை.
ம், ம், ம்.
நான் எந்த குறையுமே வைக்கல மேடம் சுமிக்கு.
ம், ம், ம்.
அவ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நான் நிறைவேற்றினேன் மேடம். நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ஒரு ஃபோன் வருதுன்னா எப்படி மேடம், யார் மேடம் அவாய்ட் பண்ணுவா சொல்லுங்க?
சரி. ஓஹோ! கேரக்டர் சரியில்லை போல இருக்கே.
கேரக்டர் சரியில்லை மேடம்.
ஓஹோ!
ஆமா மேடம், கேரக்டர் சரியில்லை மேடம். எடுத்து எடுத்து பேசுறது. நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ஃபோன் வரும்.
ம்ஹ்ம்.
இதை நான் கண்டிஷன் பண்ணா என்னை மிரட்டுவா மேடம்.
ஐயய்யோ! ஆ. சரி, நீங்க சூர்யாட்ட இதெல்லாம் சொன்னீங்களா?
ம். உயிரோடு இருக்கணும்னு ஆசை இருக்கிற மாதிரி இருந்தா, உயிரோட இருக்கணும்னு ஆசை இருந்தா என் விஷயத்துல தலையிடாதன்னு சொல்லுவா மேடம். நீ ஏன் சுமி இப்படி பேசுற, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னா என்னை எதுவுமே கேட்க கூடாது அப்படின்றா மேடம்.
அடப்பா!
ஒரே வார்த்தை. நான் என்ன மேடம் பண்ணிட்டோம் சொல்லுங்க?
இல்ல இல்ல சூர்யாவுக்கு
புள்ள முக்கியமா பொண்டாட்டி முக்கியமான்னும் போது எனக்கு புள்ள தானே மேடம் முக்கியமா.
கண்டிப்பா. இல்ல சூர்யா கிட்ட இதெல்லாம் நீங்க சொன்னீங்களா?
இல்ல மேடம், சொன்ன சில விஷயத்த சொன்னேன். அவங்க சில விஷயம்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் பர்சனலா உங்கள்கிட்ட பேசணும், நீங்க ஒரு நாளைக்கு நேர்ல வாங்க, நீங்க எங்க அக்காவுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லி உங்க நம்பரை கொடுத்தாங்க மேடம்.
சரி, அப்ப நம்ம நேர்ல பேசுவோம். நீங்க அ, சொ- சொல்லுங்க. நம்ம பேசலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எல்லாம் என்ன நடந்ததுன்றது எல்லாமே நீங்க ஆதாரப்பூர்வமா என்கிட்ட கொஞ்சம் ஓப்பனா பேசணும். ஏன்னா இவங்க வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படியும் யூடியூப்ல நீங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருப்பீங்க இல்லையா?
ம்.
ஸோ அவங்க மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்.
ஸோ அதனால் வந்து இது இது வந்து ஒரு ஃப்ராடாக இருக்கும் போல இருக்கு அந்த பொம்பளை. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் என்ன நடந்தது, உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது எல்லாமே கொஞ்சம் என்கிட்ட ஓப்பனாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சூர்யா அனுப்பியிருக்கா அப்படின்னா எப்படியும் சூர்யா உங்ககிட்ட எல்லா ஆதாரமும் கேட்டிருப்பா இல்லையா?
ம். ம். ஆதார்லாம் இருக்கு மேடம். ஆதார் எடுத்து வரேன் மேடம்.
சரி, நீங்கள் ஆதார், உங்களோட ஆதார் கார்டெலாம் இருக்குதா? நீங்கள் தான் ஆனந்தன்றதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம்.
ஆ எல்லாமே இருக்கு மேடம்.
ஓஹோ,
இருக்கு மேடம்.
சரி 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 சரி
இல்ல மேடம், இவள விடக்கூடாது மேடம். இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட போறாங்களோ யாருக்கு மேடம் தெரியும்?
சரி. நீங்கள் நேரில் வாங்க, சரியா? நேரில் வாங்க பேசுவோம், சரிங்களா?
சரிங்க மேடம்.
Okay okay.
என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க மேடம். உங்களுடைய அப்பாயின்மெண்ட் எனக்கு கெ- என்னைக்கு கிடைக்கும்னு சொல்லுங்க மேடம். நான் கண்டிப்பா எல்லா ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் வரேன்.
சரி வாங்க, நீங்கள் வாங்க. நான் சூர்யாட்ட கேட்குறேன். நான் கேட்டுட்டு நான் நான் என்னைக்கு ஃப்ரீயாக?
ம். கேட்டு
ஆ சொல்லுங்கள்
மேடம் மேடம்
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்னால முடியல.
இல்லை, நீங்கள் தான் ஆனந்தா இல்லை வேறு ஏதாவது ஆளை அனுப்பி பேச வைக்கிறாங்களா? எனக்கு இது ஒரு ட்ராப்பா என்னன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது.
இல்ல மேடம், நான் தான் மேடம் ஆனந்த்.
சரி, ஆதார் கார்டு எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரில் வாங்க, பேசலாம். சரியா? வருத்தப்படாதீங்க, பேசிக்கலாம்.
நான் தான் மேடம் ஆனந்த். ஏற்கனவே எனக்கு என்கிட்ட உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் மேடம்.
அப்படியா? சரி, நீங்கள் நேரில் வாங்க, பேசிக்கலாம்.
ஏற்கனவே உங்கள்ட்ட.
சரியா? ம்.
சரிங்க மேடம்.